நண்பர்களே வணக்கம். மலேசியா இது கிளாங் ஒரு சிட்டி. கிளாங் சிட்டியில் எங்கள் நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் முதியோர்களுக்கு ஒரு ஹோம் மாதிரி வச்சுருக்கு. இதை பேர் போட்டிருக்கு பாருங்க, நம்பர் எல்லாம் இருக்குது. இப்போ நான் இந்த ஹோம் உள்ள என்ட்ரி ஆகுது. எல்லா வயசானவங்களுக்கு சாப்பாடு, மருந்து எல்லாமே அவர் வந்து கொடுக்குற. இல்லாதப்பட்ட பார்க்கறது யாரும் இல்லை, அவங்களுக்கு இது இங்கேயே வச்சு பாதுகாப்பு அண்ட் சாப்பாடு, தங்கிறது எல்லா வசதியும் கொடுக்குறேன். அதே போல் அவர் இங்கே பாருங்க, சின்ன ஒரு கோயில் மாதிரி காளியும் கருப்பரும் வச்சிருக்கு. எல்லாரும் சாமி கும்பிட மாதிரி நமஸ்காரம் பண்ணுங்க. காளி அம்மாக்கு கருப்பருக்கு. ஓகே பாருங்க, சின்ன ஒரு கோயில் மாதிரி பண்ணி வச்சிருக்கு. இவங்க எல்லாரும் சாமி கும்பிடுறது. ஸோ எல்லாரும் இங்கே இருக்கு பாருங்க. லொக்கேஷனும் ரொம்ப நல்ல லொக்கேஷன். மழை வருது, ஒவ்வொருத்தரும் நீங்கள் பார்க்கலாம். சும்மா டைம் பாஸ்க்கு உட்காந்து இருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஹோம் வந்து என் ஃப்ரெண்டு இவர் மிஸ்டர் மோகன்
Oh, ampas lagi nak kali.
இங்க இருக்கு.
ஃப்ரெண்டு, அவர் தான் நடத்துக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவருடைய அம்மா இந்த ஹோம் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறது, எல்லோரும் சாப்பாடு கொடுக்கறது.
அம்மா
ஓகே,
உள்ளுக்கு இருக்கம்மா, நீங்க வச்சிருக்கீங்க.
அதுதான்.
எங்க இருக்கு? அது வேணாம்.
நீ சத்தியராஜ் வா.
இவங்க சொந்த வீட்டில் இந்த மாதிரி பெட்டெல்லாம் பாருங்க போட்டு வச்சிருக்கு.
நாங்க போய் எடுத்துருவோம் அங்க.
இது மலேசியாவில் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கு. இது ஷிர்டி பாபா.
அங்க கொண்டிக்குங்களா?
இங்கே ரூம் இருக்குது. இப்படி மாடியில் ரூம் இருக்குது தங்குறது. அம்மா, எத்தனை பேர் இருக்காங்க இங்கே?
அவங்க ஒரு 25 பேர், அங்கே வேலை செய்ய 5 பேர், 30 பேர்.
30 பேர் இருக்கீங்க எல்லாரும்.
ஆ,
3 வேளை சாப்பாடு எல்லாருக்கும். 3 4 வேளை, 4 வேளை சாப்பாடு.
4 வேலை.
ஓகே. எல்லாருக்கும் மருந்து செலவுகள் எல்லாம் பார்த்துக்கிங்க.
ஆமாம், எல்லாம் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு போங்க.
ஆ, அதான் எல்லாருக்கும் துணி வாஷ் பண்ணுறது வாஷிங் மெஷின். ஸோ இது வந்து காய்கறிகள் வாங்கி வச்சிருக்கு சமையலுக்காக. இங்கே சமையல் வேலை நடக்குது. சாப்பிட்றது டைனிங் டேபிள், இது ஃபோல்டிங் டைப்பு. இதில் உட்காந்து தான் எல்லாரும் சாப்பிடுவாங்க. பாருங்க, சமையல் நடந்துகிட்டே இருக்கு எல்லாருக்கும். இந்த ஐயா தான் சமைக்கிறாங்க.
நான் தான் அவர் தான் மெயின், அவர் தான் மெயின் மோகன்.
ஐயா பேர் என்ன? ஆ, அது ஓகே, அவர் தான் மெயின். உங்கள் பேர் என்ன? நீங்கள் சமைக்கிறீங்க.
என் பேர் உண்மையான பேர் வந்து சின்னாண்டம்.
ஓகே.
நாலு குடும்பம் குடும்பம் சமைக்கிறோம். அதான் சம்பளம் அன்றைக்கி வந்து மொத்தமாக நாலு குடும்பம் செஞ்சுருக்கோம்.
ஆ,
கல்யாணம்
இது என்ன?
கோழி சம்பல்,
சிக்கன்
சிக்கன் கோழி
சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு இருக்கு.
குழம்பு தான் சம்பல். கோழி கொத்தி சம்பளே சொல்லுங்க.
இது பின்னாடி சைடு இந்த வீட்டுக்கு. மேலே வீடு, கீழே வீடு. நல்ல லொக்கேஷன். மக்களே, எல்லாம் இவங்களுக்காக ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு லைக்கு, கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இது பாருங்க, ஒரு சித்தா டாக்டர் வைத்தியர் பார்த்துட்டே இருக்கு.
சவுண்ட் வரும். இது மட்டும் ரெகுலர் பண்ணணும். இல்லை டெய்லி எக்ஸசைஸ் வேலை 10 டைம்
ஆ, சொல்லுங்கண்ணா.
ஆஃப்டர் 10 டைம்னால
ஆமாம் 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 ஆமாம், நாளைக்கு.
நம்ம அந்த ஹார்மோன் ரிலீஸ் ஆகி ஜீரோ கொடுக்குறாங்க. அத்தனை 10 வருஷம் இருக்க வேண்டிய பேஷண்ட்டு 5 வருஷம்.
பேக் வேணாம், பேக் வேணாம். அதில் வச்சாச்சு ரெண்டு பேக்லையும். அதில் வாங்குங்களா அந்த லக்கேஜ் அதில் வச்சுட்டேன்.